வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் Umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வேண்டாம் வேண்டாம்.
செய்தித்தாளில் காங்கிரஸோட பேசிக்கிட்டு இருந்ததை அப்படியே ட்ராப் பண்ணிட்டு அதிமுக கூட போயிடலான்னு விஜய் முடிவு பண்ணிட்டாருன்னு டெய்லி ஆளாளுக்கு ஒரு ஒரு நியூஸை போடுறாங்க.
அவங்க ஆளாளுக்கு இல்லை, அவங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு, மீடியாவுக்கு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் கிளப்பி விடுங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், விஜய் எப்படியா தெருவுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு.
ம்
தெருவுக்கு கொண்டு வந்து தெருவில் விட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட அடிச்சு துரத்தி விட்டுணுன்றது தான் அவங்களோட பிளான்.
இல்லை, முந்தின நாள் இங்கிலீஷ் பேப்பரில் ரெண்டு முறை காங்கிரஸ் சார்பில் பேசினாங்கிறாங்க. இன்னைக்கு விஜய ராயப்பேட்டையில் பேசுகிறார்.
இல்லை, அதை தான் அவங்க கிளப்பி விட்டது. ஸ்கூப் நியூஸ்னு அவங்களே ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க.
ம்
யாராவது முக்கியமான ஆளை வச்சு ஆடி ஆடிட்டர் குரு குரு இந்த மாதிரி ஆளை வச்சு இந்து பேப்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா அவள் சொல்லிட்டா அப்போ உண்மையாக தான் இருக்கும்னு போட்டுருவாங்க. அப்போ அவன் போட்டதை பார்த்து இன்னும் நாலு பேர் போடுவாங்க. இல்லை, இது எல்லாமே செட்டிங்ஸ்,
இப்போ தந்தி, டைம்ஸ் ஆஃப் இந்தியான்னு வரிசையாக எல்லாம் கிளப்புறாங்க.
எல்லாமே எல்லாமே கோடி மீடியா தான். காசு எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ்னு கொடுத்தா அவங்க போட்டு தான் ஆகணும்.
ம்
அவன் போடுறான் இவன் போடுறான், அப்போ நம்ம போடலைன்னா மக்கள் நம்ப மாட்டாங்கன்னு சொல்லி இவங்களும் போட்டுருவாங்க.
இவங்க எல்லாருக்கும் ஒரே தைரியம், விஜய் பதில் சொல்ல போகிறதில்ல,
சொல்ல போகிறது இல்லை. இப்போ ராகுல் காந்தி பதில் போட போகிறது இல்லை,
இது அவர் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
போடுறதும் இல்லை, நீங்கள் டிவியை பார்க்க போகிறதும் கிடையாது.
அப்படி.
அதனால் இங்கே இருக்கிறவனை குழப்புறக்கா காசை வாங்கிட்டு இவங்க பண்ணுறாங்க
ஏன்னா இவங்களே விஜய்க்கு ரேட்டை குறைக்கிறாங்க. அவருக்கு ஒரு துணை முதல்வர் பதவி ஐம்பது சீட்டு, இதை கொடுத்தா விஜயே ஓகேங்கிற லெவலுக்கு வந்துட்டா
அப்படின்னு இவங்களா போட்டு விடுவாங்கல்ல. அதை இது எல்லாமே பிஜேபி செட்டிங் தான்.
பிஜேபி அல்லது அதிமுகவில் கூட
அடுத்து போடுவாங்க பாருங்க, பிஜேபியோட சேர்ந்தால் மட்டும்தான் விஜய் வாழ முடியும், மிகப்பெரிய வெற்றி பெற முடியும். பிஜேபியோட சேர்ந்துட்டா ஆந்திரா மாதிரி மிகப்பெரிய இடத்துக்கு வந்துடுவார் விஜய்.
ஆல்ரெடி பாண்டே ஆரம்பிச்சு
ஆரம்பிச்சு அதான் பாண்டைக்கெலாம் சொற்ப காசு கொடுத்து ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டாங்க,
இரநூறு சீட்டில் டெபாசிட் கட்டாயம் கிடைக்காதுன்னு பேச
கிடைக்காதுன்னு சொல்லி இப்போ பேச வச்சு அழிஞ்சு போயிடுவேன், நீ நாசமாக போய் இன்னும் கொஞ்ச நாள் சேரலைன்னு வைங்க, பாண்டையை வச்சு இது பண்ணுவாங்க, யாகம்லாம் வளர்த்துருவாங்க. வளர்த்து நீ நாசமாக போயிடுவ, விஜய் வந்து விளங்க மாட்டார், அந்த கட்சியை நாசமாக போக போகுது, பிஜேபியில் மட்டும் சேரலைன்னா என்னென்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள்.
ம்
ஜனவரி மாதத்துக்கு மேலே சொல்லிடுச்சு விஜய்க்கெல்லாம் வந்து நோட்டா கீழே ஒரு ஓட்டு கிடைக்காது மேலே.
படிச்சு சொல்லிருச்சு.
பாண்டே, அப்புறம் வந்து கோலாகரம், கலகலமூர்த்தி, குருகுருமூர்த்தி, இவங்க எல்லாம் ஆரம்பிச்சிடுவாங்க.
ம்
முதல்ல இப்போ அவங்க தான் இதை ஆரம்பிக்கிறது, பிட்டை போடுறது, இந்த கூட்டணியில் கோர்த்து விட்டால் அந்த என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்க்குறதுக்கு. அது சரியாக செட் ஆகலைன்னா அடுத்து யாகம் வளர்த்துருவாங்க, நாசமாக போயிடுவான், அவன் விளங்க மாட்டான், நம்ம சொல்கிறத கேட்கல, நம்ம சர்வே பண்ணி சொல்கிறவன் கேட்க மாட்டானா, குடும்பமே விளங்காது அப்படின்ற ரேஞ்சுக்கு போயிடுவாங்க.
சத்ரு சம்ஹார யாகம்னு ஜெயலலிதா சசிகலால ஒரு காலத்தில் யானையெல்லாம் வச்சு ஏதோ பூஜையெல்லாம் பண்ணாங்க.
பண்ணுவாங்களா அந்த மாதிரி பாவம் பண்ணாங்க.
அதுக்கப்புறம் தான்
அதுக்கு வந்து அது ரிவர்ஸில் ஆகி ஜெயலலிதா பதவி போயிடுச்சு. அந்த மாதிரி விஜயை ஒழிக்கிறதுக்கு பல பேர் பல திட்டங்கள் போட்டு வச்சுட்ருக்காங்க.
இல்லை, இப்போ இதுக்கு முன்னாடி இன்னொரு தியரி சொல்கிறாங்க, விஜய்க்கு ஜனநாயகனில் தான் ஆப்பே இருக்குது. ஏன்னா அந்த வசூல் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஒன்று இவங்க ஆயிரம் ரூபா பல ரூபாய்க்கு விற்பாங்க, இதை கை வச்சு பிஜேபி அப்படியே கழுத்தை பிடிச்சி உள்ளே கூட்டிட்டு வந்துரும்னு அந்த வசூல்.
இல்லை, பிஜேபி கழுத்தை மட்டும் பிடிக்காது, பல வித பல இதை பிடிச்சி கொண்டு போயிடும் உள்ள. ஒரு கைதியை வந்து ஒருத்தர் காலரை பிடிப்பாங்க, கையை கையை கப்பு போட்டு கட்டிடுவாங்க, ஒருத்தர் பின்னாடி குச்சியில் அடிப்பான் ஸ்டேஷனில்.
நீங்கள் கபடியில் லாக் ஆகிட்டீங்கன்னா ஏறி உள்ளே போய் எந்த பக்கம் எவன் மிதிக்கிறான்னு தெரியாது.
லாகானா ஆள் ஆளுக்கு ஏறி மிதிப்பாங்க பாருங்கள். அந்த மாதிரி தான் இப்போ இப்போ விஜயை பிடிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ம்
இப்போ கோர்ட்டு மேலே ஏற வரைக்கா வெயிட்டிங். கப்புன்னு காலை பிடிச்சாயின்னு வைங்க, எல்லாம் சமத்து போது அமைக்கி அதோட உயிர் பிழைக்கிறதே கஷ்டன்ற மாதிரி ஆயிரும்.
ஏறி போனஸ் கோட்டை தாண்டி உள்ளே பாடிட்டு வர விடுங்க.
வர விட விடுங்க, இப்போ வர விட்டுருக்காங்க. இப்போ
ஆனால் விஜய் போகாமல் வேற யாரையாவது போக விட்டுட்டு அவர் ரைடுக்கே போகாமல இருக்கார்.
பாடிட்டு இல்லை, கடைசி ஒரு ஆளாக இருக்கும்போது ரைடுக்கு போய் தானே ஆகணும், அப்போ பிடிச்சிருவாங்க,
அதானே ஆதவ் அர்ஜுனா சிடி நிர்மல்குமார் யார் யாரையோ இறக்குறாரே தவிர இவர்
அனுப்பிடுவார். அவங்களும் காட்டுத்தனமாக போய் அவனையா தொட்டு வந்துடுறாங்க. இப்படி போயிட்டுருக்கு. ஆதவர்ஜினால கழுத்தில் மிதிச்சாலும் பிடிச்சிருவாங்க கடைசியில். அந்த மாதிரி தான் இருக்குது.
ஏன்னா ஆதவ ஏ ஒன்னா வேற பல கேஸ் நிறைய இருக்கிறதுனால கூட்டணிக்கு கூப்பிட்டு வர சொல்லி ஆதவுக்கு தான் அசைன்மெண்ட்டுன்னே போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், அதான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதை தான் காசு கொடுத்து எவ்வளோ வேணும் வாங்கிக்கப்பா, அது என்னென்னு பண்ணுப்பா நீ. இது உள்ளேருந்தே கட்டு சோத்துக்குள்ளே எலியை வச்சு கட்டின மாதிரி கதை தான் ஆதவர்ஜுனா வச்சு. ஆனால் அப்படி ஆதவர்ஜுனா வச்சு உள்ளே இழுத்து கொண்டு வந்து விஜயை போட்டு மிதிச்சிருவாங்க. பிப்ரவரி மாதத்துக்கு மேலே தான் அதெல்லாம் நடக்கும்.
அதாவது ஜனநாயகன் இது முடிஞ்சு அதுக்கு பிறகு
ஜனநாயகன் ஒரு பிணநாயகன் ஆகி போச்சு இப்போயே. அது வரும்போது அது பணநாயகனாக வராது, திருப்பி ஒரு பிணநாயகனாக தான் வருது.
வரும்.
என்ன கடைசி படம்னால அதோட ஊற்றி மூடிடுவாங்க.
இதுக்கு நடுவில் திண்டுக்கல் சீனிவாசன் திடீர்னு சேம் சைடு கோல் போட்டிருக்காரு. பீகாரில் இவ்வளோ பெரிய வெற்றி எப்படி கிடைச்சிது, எஸ்ஐஆர்னால தான் கிடைச்சிதுன்னு அது அதுவும் அவர் பேசுகிறாரு.
ம்
இன்னொரு பக்கம் எஸ்ஐஆரை போ புறக்கணித்து போராட்டம் பண்ணால் நாங்கள் ஆதரிக்கிறோம், அவங்களுக்கு எவ்வளோ வேலை, இங்கே திண்டுக்கல்லையே டவுனுக்குள்ளே முந்நூறு பூத் இருக்குது, எப்படி வேலை செய்ய முடியும், அதனால் அது பணிச்சுமை போராட்டம்னா நாங்கள் ஆதரிக்கிறோங்கிறாரு. எஸ்ஐஆரையும் ஆதரிக்கிறேன், எஸ்ஐஆர் நடத்த வேணான்ற போராட்டத்தையும் ஆதரிக்கிறேன்
அது வரைக்கும் அவன் தலைவன் எஸ்ஆர் இருந்து கேஸ் போடுறேன்
போட்டு கேஸ் வேற போட்டிருக்காங்க.
வழக்கு போட்டிருக்காங்க. இவங்க எல்லாம் விளங்காதவங்களை பூராத்தையும் இந்த தேர்தலோடு அடிச்சு துரத்தணும் ரெண்டாயிரத்தி பதினாறோட.
இல்லை பிஜேபியோட சீக்ரெட் வெளில சொல்கிறாரு, எஸ்ஐஆர் நடத்தி தான் பிஜேபி ஜெயிச்சதுன்னா
ஆமாம், அது அவருக்கு தெரியும்ல, சொல்லியிருப்பாங்க, கட்சிக்குள்ளே பேசியிருப்பாங்க.
அது ப்ரெஸ் மீட்லேயே.
அதே தான் நம்ம இங்கே பண்ண போகிறோம். அவர் உண்மையை சொல்லிடுவார். திண்டுக்கல் சீனிவாசன் வயதாக ஆக கடவுளாக மாறிடுவாங்கன்னு வாங்க. தாத்தா வயசாக ஆக அவர் தெய்வத்துக்கு நிகராகிட்டாருன்னு வாங்க. அந்த மாதிரி திண்டுக்கலுக்கு வந்து வயசாக ஆக உண்மையை பூரா ஓப்பனாக சொல்ல ஆரம்பிச்சார். இன்றைக்கி நேரத்தில் அஞ்சு வருஷமாக சொல்லிட்டு
அவர் அம்மா அம்மையார் இறந்ததுல இருந்து
ஜெயலலிதா இறந்ததுலேருந்தே புத்தி பேதலிச்சு பித்து பிடிச்சி போச்சு.
இல்லை கட்டையை கொண்டி அடித்து உயிர் உயிர் இல்லாமல் தான் கொண்டு போனாங்கன்னு இதெல்லாம் பேசி நாங்கள் போய் சொல்லிட்டோம்.
அதான் ஏதோ சினிமா பழைய எம்ஜிஆர் படம் பார்த்துருப்பாரு, நம்பியார் கட்டையில் அடிக்கிறது
அடித்து கொண்டு போய் அடியில் பாதாள அறையில் கட்டி வச்சிருவாங்க. கட்டி வச்சுட்டு அந்த தங்கத்தை எங்கே புதைச்சி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு
வச்சுருக்கன்ற மாதிரி கேட்ட மாதிரி தான் சொன்னாப்புல திண்டுக்கல் சீனிவாசன். அதுக்கப்புறம் திருப்பி அவங்களோடய சேர்ந்து வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்காப்புல. உண்மையை சொல்லிடுவாப்புல. அவர்கிட்ட தான் பெரிய பெரிய பொய் பொண்ணைங்கன்னா புரட்டி போட்டு அடிச்சிங்கனாலும் உண்மை வராது.
ஆனால் இவர்கிட்ட வந்து உண்மை எதுவுமே சொல்ல வேணாம்.
திண்டுக்கல் சீனிவாசன் அது உண்மை,
மேடை மைக்கு நாலு பத்திரிக்கைக்காரங்க நின்னா அவர் பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சு
எல்லா உண்மையிலையும் ஒரு மேடையில் ஏறி தான் கூட்டணிக்குன்னு கூட்டம்னா அவன் அவன் ஆறு கோடி கூட பத்து கோடி குடிக்கிறான் ஒரு தொகுதிக்கு, அம்மாங்காசு நம்ம எங்கே கொடுக்குறதுன்னு மேடையிலே புலம்புனாரு.
உண்மை கொடுங்க.
அப்படி ஒரு சிறப்புக்குரிய ஒருத்தராக இருக்கார். இதுக்கு நடுவில் எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுக்குற மாதிரி ஒரு பக்கம் அன்புமணி, ஒரு பக்கம் பிரேமலதா போகிற இடமெல்லாம் கட்சி தொண்டர்கள்ட்ட பேசுகிறாங்களாம், இன்னும் ஒரு வருஷம்தான் நம்மளாம் அமைச்சர்கள் ஆக போகிறோம், நீங்கள்லாம் அமைச்சராக போறீங்கன்னு ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அப்போ கூட்டணி பங்கு
அதான் அப்படி காமிச்சாதான் எனக்கு இருக்கிற நாலு பேர் இருப்பான். அன்புமணி வந்து பிஜேபிக்காரன்ட்ட காசை வாங்கிட்டு எப்படி அதிமுக அமைச்சராக்குவான்னு தெரில. மண்ணை கவி ஒன்றும் இல்லாமல் ரெண்டு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டாங்க. ஐயா வேறு பிரிஞ்சிட்டாரா, டோட்டலாக காலி.
ஐயாவும் வேற அன்புமணிக்கு அன்புமணி போராட்டத்தை விட நம்ம பெருசாக பண்ணோம்னு அவர் ரெண்டு நாள் முன்னாடி போராட்டம் ஆரம்பிச்சு
ரெண்டு நாளைக்கு முன்னாடி இப்போ ஜெயிலில் நிரப்ப தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். பாவம் மொத்தத்துக்கு ரெண்டு பேரை ஆதரிச்சவங்க குடும்பமும் பாவம் நாசமாக தான் போகும்.
அவங்க ரெண்டு பேருக்குள்ளே எந்த சேதாரமும் ஆகாது
வராது, அவங்க பாட்டுக்கு வாழ்க்கையை ஓட்டிடுவாங்க. இப்போ வன்னிய மக்கள் தான் ஜெயிலுக்கு போவாங்க.
அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பிரேமலதா ஒரு படி கூட போய் ஓபிஎஸ் எல்லாம் வேற டேமேஜ் பண்ணுறாங்க டேமேஜ் பண்ணுறாங்க ஓபிஎஸோட தொகுதியில் போய் அவங்க கட்சி கூட்டத்தை நடத்துகிறாங்க.
ஜெயிலுக்கு அனுப்புறது
பதினஞ்சு வருஷமாக இந்த மண்ணுக்கு விடிவு கிடைக்காம இருக்குது. அந்த விடிவு காலம் குறிப்பாக எம்எல்ஏ ஆஃபீஸை திறக்கா பூட்டின வாக்கிலே இருக்கான், மக்கள் போய் சந்திக்க முடியலையா, இன்னும் ஒரு வருஷம் தான் எண்ணி வச்சுக்கிங்க, நம்ம எம்எல்ஏ அல்லது நம்ம கூட்டணி எம்எல்ஏ வருவார், போடி மக்களுக்கு விடிவு கிடைக்கும், ஓபிஎஸ் கிட்ட இருந்து தொகுதியை மீட்கணும்னு பேசுகிறாங்கன்னா இப்போ ஏதோ முடிவு போட்டு
டிஎம்கேக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். ஆமாம், எடப்பாடிக்கு போனால் எப்படி ஓபிஎஸ் அதுக்குள்ளே தானே வருவார் கூட்டணி கட்சியில்.
எடப்பாடிக்கு போக வாய்ப்பு இல்லையா? அப்போது எடப்பாடி ஓபிஎஸ் கடைசியில் சேர்க்குற நிலைமைக்கு வந்துடும்.
ஆமாம், கூட்டணியில் இருந்து தானே ஆகணும். அதுதான் பிஜேபி நூறு சீட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்
நூறு எனக்கு கொடுத்துரு, நீ அதிமுக தனியாக நில்லு, பிஜேபி கூட்டணியில் அவர் இருக்காருன்றவாங்க.
இப்போ அவங்க சொல்கிற பீகார் மாடலுங்கிறது நூறு சீட்டு, கூட்டணி ஆட்சி அதெல்லாம் அப்புறம்.
நூறு சீட்டு தான். நூற்றி முப்பத்தி நாலு எடப்பாடிக்கு, நூற்றி முப்பத்தி நாலு பிஜேபிக்கு நூறு. அவங்க பிரித்து கொடுத்துருவாங்க.
யார் வரவங்க?
இந்த நகரம்னா எல்லாத்துக்கும் அவங்க பிரித்து
டிடிவி, சசிகலா. சசிகலாமா எலெக்ஷனில் நிற்க முடியாது, இன்னும் ஒரு வருஷமா என்னமோ தடை இருக்குது.
கொடுப்பாங்க.
செங்கோட்டையனுக்குமே கூட அவங்க அவங்க டிக்கெட்லேயே கூட கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், கொடுத்துட்டு அப்படியே
இதுக்கு நடுவில் சீமானுக்கு அவர் ஏற்கனவே ஏன் தமிழிசைன்னு பேர் வச்சிருக்க, சங்கீத்துன்னு வச்சுக்கன்னு அந்த மாதிரி சீண்டிருந்தார். அவர் வந்து எங்களுக்கு பலம் இல்லைன்னு சொல்கிறார். ஆனால் இன்னைக்கு சீமானுக்கே பலம் இல்லாமல் தனியாக தான் நிற்கிறாரு அவர்.
ம் அப்படின்னு யார் சொல்கிறா?
தமிழிசை சொல்கிறாங்க.
ம்
எனவே சீமான், டிடிவி, பிரேமலதா எல்லாம் என்ன, நீங்கள் வந்து உதிரியாக நிற்காம உறுதியாக நிற்கணும், எங்கள் கூட வாங்க அப்படின்னு மறுபடியும் அவங்களுக்குலாம்
இது வாய்க்கு கொடுப்பு தான். இது இப்போ சீமான் வச்சு செய்ய போகிறாப்புல இப்போ இது.
சீமான உதிரின்னா அவர் என்ன பக்கோடா பக்கோடாவை போட்ட பிறகு மீந்த
ஆமாம் ஆமாம், நீ என்ன பூசி இல்லை, வா தமிழிசை வாயை வச்சு சும்மா இருக்காது. எதையா ஒன்று பேசணுன்றக்காக டிவியில் வரணும், இப்போ யூடியூப்பில் எவனும் போடுறதில்ல. அதனால் என்னத்தையா ஒன்று பேசி விடுது பேசி விடுது.
அதனால
இந்த எலெக்ஷனோட முடிச்சு கட்டிடுவாங்க. அப்போ டெல்லியிலே குடிச்சல, ஏம்மா வராதம்மா இனிமேல் வேண்டாம்மா, நீ போனது பண்ணது போதும், கட்சிக்கு நீ ஆற்றிய தொண்டு போதும், உங்களை நாங்கள் பண்ணது போதும்.
சார் பல பேரை சேர்த்துருக்காங்க சார் கட்சியில். மிஸ்டர் மிஸ்டர் காலு
அதான் ரெண்டு பேர் நாலு பேர் தானே. அந்த டிரைவரை திருப்பி திருப்பி சேர்த்து வச்சிருக்கு வருஷம் வருஷமாக ஒரே டிரைவருக்கு நாலு கார்டை கொடுத்து பத்து பேரை சேர்த்துச்சு. அதை சொல்கிறீங்களா? ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருவாங்க.
மிஸ்டு கால்லாம் கொடுத்து
வராதிங்கம்மான்றாங்க. கட்சி இதுக்கே வேணாம், நீ கவர்னராக இருந்து போனது போதும், நீங்கள் வீட்டு வேலையை பாருங்கள், கணவனை கவனிங்க, மகனை கவனிங்க.
அத்வானி மாதிரி அத்வானி மாதிரி எதுவும் மார்க் தர்ஷ் மண்டல் இங்கே போட்டு அத்வானி மாதிரி ஏதாவது சீனியர்களை அனுப்புகிறேன் நீன்னு ஒன்று உள்ள போட்டு
அந்த மாதிரி சீனியர் ஹோம் மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க டெல்லியில்.
டெல்லியை கமலாலயம் இங்கே எதுவும் போடுவாங்களா?
இங்கே இருக்காது அந்த அம்மா, டெல்லியில் போய் வே அதுவும் டெல்லி தான் கேட்கும் எனக்கு. அங்கே இருந்தால் பெருமையாக இருக்கும்.
உங்களுக்கு டெல்லிக்கு தானே வரணும், அமைச்சராவோ இல்லை இதாவோ
ஆமாம், ஹோம் ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க வந்து முன்னாள் எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் இதுக்கு இந்த கோசாலா மாதிரி. அது வந்து மாடுகளுக்கு பண்ணுறாங்க, மனிதர்களுக்கு தனியாக பண்ணுறாங்க. அதில் கொண்டு இப்போ சேர்த்து.
பாஜக சார்பில் ஏதாச்சும் பண்ணி பண்ணுவாங்க. ஒரே நிறைவு கேள்வி சார். இப்போ பிரதமர் மோடி அவர்களுடைய வருகை, அவர் ஆக்சுவலாக இப்போ சர்வதேச விஷயங்களை மட்டும்தான் பார்க்குறாரு. லோக்கல் பாலிடிக்ஸ்லாம் அமித்ஷாட்ட டெலிகேட் பண்ணிட்டார். அதனால் அவர் வந்தாலும் திரும்ப போகிறப்ப சென்ட் ஆஃப் கூட யாரும் இல்லை, ரிசீவ் பண்ணிட்டு எல்லாம் அப்படியே கிளம்பி நான் ஜிகே வாசன்ட்டு ஃபோனில் கூட யார் யாரெல்லாம் வந்தாங்க, நீங்கள் முடிச்சதை மீட் பண்ணுவீங்களானது நாங்கள் சென்னைக்கு கிளம்பிட்டோம், வர்றதுக்கு மட்டும்தான் அப்பாயின்மெண்ட்னு சொல்கிறாரு. இப்போ ஜி இதற்கு பிறகு போனால் இதுக்கு பீகார் முடிச்சு பதவியேற்பெல்லாம் முடிஞ்ச பிறகு அடுத்து அமித்ஷா வந்த பிறகு தான் ஒரு தெளிவு வருமா? பாஜக அதிமுக
ஆமாம், அமித்ஷா தான் வருவார். அமித்ஷா வந்து தான் எல்லாத்தையும் பார்க்க முடியும்.
யார் கூட்டணிக்குள்ளே கொண்டு வருவாங்க, இல்லை விஜயை கூப்பிட்றதாங்கிற கால்
ஜி இப்போ அமெரிக்கா பிரச்சனை இருக்குல்ல, இப்போ கேஸ் வாங்குறதுக்கு மாமூல் கொடுத்துருக்கு, காசு கொடுத்துட்டாப்புல.
எல்பிஜி கொடுக்குறேன்ட்டாங்க.
அதனால் இப்போ அந்த மேட்ரு போயிட்டுருக்கு, கேஸ் மேட்ரு போயிட்டுருக்கு.
அடுத்து ஷேக் ஹசீனா அவங்க அனுப்பி விடுங்கிறாங்க.
அவங்கள காப்பாற்றி ஆகணும். ஏற்கனவே அங்கே பெருசாக ஆட்டையை போட்டிருக்காங்க. இங்கே இவரை வச்சு அதானியை வச்சு
ஆனால் ஷேக் ஹசீனா ஷேக் ஹசீனா யூஎஸ்கிட்டையும் உரண்டை எடுத்து வச்சுருக்காங்கல்ல, அவங்க சொன்ன மாதிரி கேள்வி
இல்லை இல்லை அது இப்போ இறங்கி போயிட்டுருக்கு. ஷேக் ஹசீனா வந்து கேட்டிருக்கு, உங்களால் தான் இந்த சிக்கலில் நான் மாட்டினேன், அதானியை கூட்டு வந்து விட்டீங்க, நான் லஞ்சம் வாங்கிட்டேன்றாங்க, நீங்கள் தான் என்னை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றணும் அப்படின்னு.
கூப்பிட்டு வந்து வாங்கி
ஜாய்கிற சில்றா ரேஞ்சுக்கு இந்த இது வேறு கதை. அதனால் அந்த ரேஞ்சுக்கு இப்போ ஷேக் ஹசீனா பாவங்க சிக்கிட்டு இருக்காங்க.
என்ன ஆகுன்னு தெரியல. ஏன்னா அவங்க ஒன்றே சர்வதேச சட்டம் தாங்க, அது சர்வதேச நீதிமன்றமே கிடையாது. ஆனால் சர்வதேச அவங்க பேரை வச்சுக்கிட்டு, ஏன்னா அது எல்லாம் சர்வதேச சர்வதேசம்னா அப்படியே அதெல்லாம் சர்வதேச பங்களாதேஷில் பிரான்ச் போடுற அளவுக்கு அப்படி வந்து இன்டர்நேஷ்னல் அவையில் பேர் வச்சுக்கிட்டு சர்வதேச குற்றங்களை விசாரிக்கும் பங்களாதேஷ் நீதிமன்றம்,
அவங்களாம் சர்வதேசம் பேர் வச்சு இவங்களா விசாரிச்சிருக்காங்க, லோக்கல்காரனே விசாரிச்சு. அப்போ மக்கள் யார் பார்ப்பாடா இருக்குன்னா இவங்களா பேர் வச்சுக்கிறது, நீதி நீதிமன்றம் அப்படின்னு போட்டு லோக்கலில் இப்போ செஷன்ஸ் ஜட்ஜெல்லாம் தூக்கி போட்டிருக்காங்க. போட்டு எனக்கு தீர்ப்பு சொன்னால் அவன் வளைச்சு, நான் இது வரைக்கும் தூக்கு தண்டனை யாரும் கொடுத்ததே இல்லை, எனக்கு கொடுத்துக்கோ அடி, இந்த நாட்டோட பிரதமருக்கே கொடுத்த ஒரு வரலாற்றில் நீ இருப்ப அப்படின்னே.
முன்னாள் முதல்வர், முன்னாள் உள்துறை அமைச்சர் எல்லாருக்கும் கூட.
அது ஒரு மூணு ஜட்ஜு சொல்லியிருக்காங்க, நான் வாசிக்கிறேன் நான் வாசிக்கிறேன் இருக்காங்க தீர்ப்பை. அது பேசி சரி வாசிக்க அப்படின்னே மரண தண்டனை அப்படின்னா அங்கே ஒரு கூமுட்டைங்களை பத்து இருபத்தஞ்சி கூமுட்டைங்களை கோர்ட்டில் விட்டு எல்லாம் கை தட்டுறாங்க ஸ்டூடெண்ட்ஸ். இந்த ஹசீனாவுக்கு மரண தண்டனை கொடுத்து நீ என்னத்துக்கு கை தட்டுற?
எலெக்ஷன் கமிஷனர் கைதை பார்த்து எலெக்ஷன் கமிஷனர் கைதை தான் பலரும் இங்கே இந்தியாவில் எப்போ நடக்கும்னு போட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
எலெக்ஷன் கமிஷனர் கட்டாயம் தூக்கணும். என்றைக்கா இருந்தாலும் ஒன்றும் இல்லை. ஹிட்லர் விவகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வருஷம் கழித்து தூக்கிட்டு வந்தாங்க.
ம்.
ஹிட்லர் செத்து நாற்பது வருஷம் கழித்து தண்டனை கொடுத்து தொண்ணூறு வயசுலாம் ஒரு ஆளை கொன்னாங்க தூக்கு போட்டு. அந்த மாதிரி ஞானேஷ்குமார் என்றைக்கா இருந்தாலும் விடக்கூடாது. முப்பது வருஷம் ஆனாலும் சரி, வயதாகி கிடந்தாலும் கொண்டு போய் தண்டனை கொடுத்துடணும்.
என்னங்கிறத பார்ப்போம் சார். இது அடுத்தடுத்து எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு முறைகளுக்கு நன்றி சார்.